காலை வணக்கம் நண்பர்களே. நம்மெல்லாம் இந்த நாடோடிகளாக திரிஞ்சிக்கிட்டு இருந்தப்போ அரசா அரசமைப்பு கிடையாது, அரசமைப்பு ஆட்சி தலைவர் அது கிடையாது. அதுக்கப்புறம் அந்த ரொம்ப பலம் வாய்ந்தவர் வந்து மிருகங்களை வேட்டையாடி அதை வந்து தன்னுடன் இருக்கிற சகாக்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறதுனாலையில் அவர் தலைவராகி அவர் தான் ராஜாவாரி இப்படி டெவலப் ஆனது தான் எல்லாம் ஒன்று இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இந்த வயதானவர்கள், அவங்க அறிவுள்ள அறிவுள்ள ஒரு வயதானவர்கள் வந்து தனக்கு கடவுள் கூட தொடர்பு இருக்குது, கடவுள் இந்த மாதிரி சொன்னாருன்னு சொல்லி இந்த இந்த தலைவர்களை அவங்கள வந்து மதிமயக்கி தன் சொல் வச்சு ஆட்டுவித்தார்கள். அதே காலப்போக்கில் எல்லா அரசாங்கத்திலையும் யூதர்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூத ராஜாக்களை எல்லாம் யூத குருமார்கள் தான் ஆட்சி செஞ்சு, அதுக்கு பேர் தான் ecclesiastical system of sovereignty jurisprudence. காலப்போக்கில் கிறிஸ்துவ மதத்தில் வந்து போப்பாண்டவர், பின்னால் வந்த போப்பாண்டவர், இறுதியாக ஒரு போப்பா கிரிபோ கிரிகோரியன், அவங்கெல்லாம் வந்து ஐரோப்பிய நாடுகளுடைய ஆதிக்கத்தில் வந்து போப்பாண்டவர் தான் செலுத்தணுன்ற அளவுக்கு போப்பாண்டவர் செல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாது, சர்ச் இல்லாமல் கூடாதுன்னு ஒரு பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்து மதம், முஸ்லீம் மதம், சாரி புத்த மதம், ஜைன மதம் எல்லாம் கூட அதை வந்து பயன்பற்றினாலும் அவர்களும் கூட மனிதர்களிடையே வேறுபாடுகள், பாகுபாடுகள், ஒதுக்கு, புறக்கணிப்புகளை வந்து செயல்படுத்தி கொண்டு தான் இருந்தார்கள். இறைவனுடைய பெயரால் மத கட்டுப்பாடுகளை க வலியுறுத்தி. ஆனால் முகமதியர் வந்து அவர் அவருடைய மதத்தில் வந்து எல்லாரும் ஒரே மக்கள், ஒரே இனம்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த கொடுமையை பாருங்கள், இந்த கொடுமைக்கு யார் பதில் சொல்கிறது தெரில. இது தீர்ப்பு வந்து நீங்கள் படித்து பாருங்கள். A I R two thousand twenty five Madras one one four, A I R two thousand twenty five Madras one one four, A Abu Tahir versus Tamil Nadu Waqf Board. இந்த கொடுமையில் கொடுமை என்னன்னா, இந்த அபு தாஹிர் வந்து அவர் ஒரு வக்ஃப் போர்டோட தலைவர், வக்பு வக்ஃபு வக் வக்ஃப் போர்டு இல்லை, வக்ஃப் தலைவர். அவங்க வந்து செக்ஷன் சிக்ஸில் ஒரு வக்ஃபு வச்சுருக்காங்க. அந்த வக்ஃபு வந்து வக்ஃபுன்னா வக்ஃபுன்னா என்னென்னா இறைவனுக்கு அளிக்கப்படுகிற கொடை. அது நிலங்கெல்லாம் கொடுத்துருவாங்க, அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு பண்ணும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மெம்பர்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் பண்ணி தொண்ணூற்றி மூணு சென்ட்டு வாங்குறாங்க. சென்ட்டு வக்ஃபு பேரில் வாங்கலை, தனியார் பேரில் வாங்குறாங்க. எல்லாத்துலேயும் தனி மனிதனுடைய ஆதிக்கம், அவனுடைய புத்திசாலித்தனம், அவனுடைய பேராசைத்தனங்கள் வெளிப்பாடுகள் தான் இது. அதை விடுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன கேஸுன்னு கேட்டால், ஜமாத்துன்றது வந்து தனித்தனியாக மசூதி வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஜமாத் இருக்காங்கன்னா அந்த ஜமாத்தில் இருக்கிற ஆவணங்கள் அடிப்படையில் தான் திருமணங்களும் மத நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இவங்க வேறு ஜமாத்து, இந்த இந்த பெட்டிஷனர் அபுதாயிர் ஜமாத்து வேறு. இந்த ஜ அடுத்து பக்கத்தில் இருக்கிற ஜமாத்தில் வந்து ஒரு அம்மா இறந்துட்டாங்க. அந்த அவங்க பிணத்தை இவங்க வாங்கி வச்ச அந்த தொண்ணூற்றி மூணு சென்ட்டில் பரியல் கிரவுண்டு யூஸ் பண்ணுறதுனால அதில் புதைப்பதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. மனிதநேயமற்ற மறுப்பு. ஆனால் என்ன ஆச்சுன்னா, இவங்க உடனே வக்ஃப் போர்டில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வக்ஃப் போர்டு வந்து விசாரணை பண்ணி உத்தரவு போடுது, இல்லை இல்லை நீங்கள் வந்து அவங்கள அனுமதிக்கணும். அதை சேலஞ்சு பண்ணி உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உயர்நீதிமன்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு supreme court A I R fifteen sixty nine தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டி, நீங்கள் ஒரு வாட்டி பரியல் கிரவுண்டுன்னு வச்சுட்டிங்கன்னா அது பப்ளிக் ப்ரா பப்ளிக் கிரவுண்டாக தான் இருக்கணும், தனிப்பட்டவருடைய பரியல் கிரவுண்டாக இருப்பதற்கு வாய்ப்பில்லைன்னு சொல்லி இந்த ஜமாத்தை சேர்ந்து எந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்க அந்த பிணத்தை அடக்கம் செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது பாருங்கள், மனிதநேயத்துக்கான உத்தரவு பிறப்பதற்கு கூட நீதிமன்றத்தினுடைய உதவி தேவைப்படுகிறது. அதில் வந்து பேராகிராஃப் பதினாறில் ஒரு நாலு உத்தரவு போட்டிருக்கு. ஒன்று என்னென்னா, இந்த வக்ஃபு அந்த அபுதாயிர் வக்ஃபு வந்து இந்த எந்த பெரிய பிணத்தையும் முஸ்லீம்கள் பிணத்தை புதைப்பதற்கு அனுமதி மறுக்கக்கூடாது, நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க அவங்க மேலே. மேற்கொண்டு இந்த நிகழ்வுகள் நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கூட நட இவ்வளோ அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தேவையா பாருங்கள். மனிதர்கள், ஒரு முஸ்லீம் சகோதரர், அவரும் ஒரு முஸ்லீம் சகோதரர், ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க. நீதிமன்றத்தின் உத்தரவு எப்போ நீதிமன்றம் அந்த அம்மா எப்போ இறந்தாங்கன்னா அது ரொம்ப முக்கியம் பார்க்கணும். அந்த அம்மா வந்து இறந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தீர்ப்பு எப்போ வந்துருக்கு, பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்திருக்கு. என்ன அந்த அம்மா எப்போ இறந்ததுன்னு தெரியலையே. அது இறந்ததுனால இவங்க வந்து இந்த மாதிரி வந்து அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறந்துருக்காங்க. ஆக மொத்தம் ரெண்டு மாதம் கழித்து புதைப்பதற்கான உத்தரவு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி மனிதநேயமற்ற செயல்களுக்கு வந்து இறைவன் பெயரை பயன்படுத்துவது மன வருத்தத்தை தருகிறது. அப்புறம் என்ன இருக்குது, ஒன்றே கடவுள் ஒரே மக்கள்லாம் எல்லாமே தான் காலை வணக்கம். நம்மளால் என்ன இருக்குது அவங்க இது இது இந்த இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் தான் பல்வேறு இடங்களில் முகமதிய மதத்தை சார்ந்தவர்களுக்கு இருவேறு நாடுகளுக்குள்ளேயே பிரச்சனைகள் ஏற்பட்டு போர்கள் நடக்கிறது, கொலைகள் செய்யப்படுகிறது, இனப்படுகொலைகள் சொல்லப்படுகிறது, ஜெனோசைட். அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த தனிப்பட்ட மனிதனுடைய ஆதிக்க வெறி, மத கோட்பாடுகளுடன் கலந்து விஷத்தை பிறப்பி வரும் செயல்கள் தான். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இடம் இருக்கிறவரை வைப்பார், வைக்கிறார். கொஞ்ச நாளில் வெயிட் பண்ணுங்க, இன்னும் ரெண்டு மூணு நாளில் நடக்க போகுது. காலை வணக்கம்.